ஆசீர்வதிப்பார். அடுத்தது,
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
நீ வரும் போதும் நீ போகும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
உனக்கு விரோதமாய் எழும்பும் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி
உனக்கு விரோதமா எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். உனக்கு விரோதமா எழும்புற சத்துருக்குள்ள கூட முறியடிச்சிடுவார்.
ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்படுகிறவர்கள்
உன் சத்துரு ஒரு வழியா வருவான் உனக்கு எதிராக புறப்பட்டு ஏழு வழியா செதறி ஓடி போவான்.
ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள்.
கடவுள் அப்படி செய்வார். ஒரு வழியா உனக்கு விரோதமா வர்ற ஜனங்க, உனக்கு எதிராக எழும்புறவங்க, உனக்கு விரோதமா பேசுறவங்க ஒரு ரூட்ல வந்தாலும் அவங்கள கடவுள் எப்படி பண்ணுவாராம், ஏழு வழியா செதறி அடிச்சு ஓட வைப்பாராம். ஓ ஐயோ அப்படின்ற மாதிரி வரும். தலை பிச்சுக்கும் அவனுக்கு. இவனு இவருக்கு விரோதமா எழும்பிட்டோமே, இவனுக்கு விரோதமா பேசிட்டோமே, இவங்க ரட்சிக்கப்பட்டவங்களாச்சே, ஆண்டவருடைய பிள்ளைங்களாச்சே, கிறிஸ்டின் ஆச்சே, இவங்களுக்கு விரோதமா பேசிட்டோமே, எழும்பிட்டோமேன்னு சொல்லி அவனை ஏழு வழியா செதுற. ஒரு கண்ணாடி டொப்புன்னு கீழே போட்டா எப்படி செதுறதோ அந்த மாதிரி உனக்கு இருக்கிற சத்துருவை ஏழு வழியாய் சொல்லுவாங்கல்ல. இந்த ஊர்ல ஒரு அம்மா சொல்லுவாங்க, நாலா திசையா போயிடுச்சு சார். என்னவா நாலா திசையா போயிடுச்சுன்னு ஒரு அம்மா சொல்லுச்சு. அந்த மாதிரி ஏழா திசையா போகும், ஏழு வழியா ஓடி போவான்.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும்
பாருங்க, கர்த்தர் உன் களஞ்சியங்களையும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். எட்டாம் வசனம் அருமையா இருக்கு பாரு. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும்.
நீ கையிடும் ஆசீர்வாதம்.
சரியான ஆசீர்வாதம். அதான் சொ இப்பொழுது சொல்லப்படுற ஆசீர்வாதம்லாம் நோட் பண்ணி நீ கையிட்டு செய்கிற. அதனால தான் சொல்றேன், ஒருத்தர் இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா சார்னு. ஆரம்பியா சார். ஒருத்தர் வண்டி வாங்கலாமான்னு வாங்கியா சார். ஒருத்தர் க கடை போடலாமா, வா போடியா சார். ஒருத்தர் துணி வியாபாரம் பண்ணலாம், பண்ணியா சார். இது கடவுள் சித்தமா? ஏய், அவங்க கேட்குறாங்க என்ன கேள்வினா, கடவுள் சித்தமா சார் நான் துணி வியாபாரம் பண்ணுது? பண்ணப்பா. இல்லை ஒரு ஊழியக்காரர் சொன்னார், நீ துணியெல்லாம் வியாபாரம் பண்ணாத, கடவுள் சித்தம் இல்லைன்னா. அட பாவி அப்படின்னு. ஆ ஒருத்தர் சொன்னார், ஒரு டாடா ஏஸ் வாங்கலான்னு இருக்கிறேன், என்ன சொல்றீங்க சார்? கடவுள் சித்தமான்னு. ஏய் வாங்கப்பா செய்யப்பா அப்படின்னு. இல்லை இது கடவுளுக்கு சித்தமானார். ஏ சித்தம் இல்லாமல் எப்படிரா? இல்லை இது எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குது சார், வியாபாரம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு, இப்போ செய்யலாமா வானாவா, இது கடவுளுக்கு சித்தமா இல்லையான்னு. கடவுள் சொல்லிட்டு நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அப்பனா என்ன அர்த்தம்? நீ துணி வியாபாரம் பண்றியோ வண்டி வாங்குறியோ எதை செஞ்சாலும் சரி, உன் கையிட்டு செய்யற வேலை ஆசீர்வதிக்கப்படும். இதுல கர்த்தர் சித்தெல்லாம் கேட்டுன்னு இருக்காத, அடிச்சு விடுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சித்தம் இதுல எல்லாம் கேட்டுன்னு கிடக்குது ஜனம். செவி கொடு முதல்ல. செவி கொடுத்தா சொல்லப்படுற அத்தனை ஆசீர்வாதம் உன் மேல பலிக்கும். நீ கையிட்டு தொட்டது தொலங்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொல்லியிருக்குதே வேதத்தில். இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் அவன் செய்யறது வாய்க்கன்னா எப்படி? இதை செவி கொடுக்கணும், இதுக்கு கவனமா இருக்கணும். நீ இதை கவனிச்சினா சொல்லப்படுற அத்தனை ஆசீர்வாதமும் உன் மேல வந்து பலிக்கும்.
எப்படி செவி கொடுக்கணும்? உண்மையாய் செவி கொடுத்தா சொல்லப்படுற அத்தனை வார்த்தை உன் மேலே வந்து பலிக்கும். கர்ப்பத்தின் கனி, ஆடு மாடு பெருக்கும், எல்லா நிலத்தின் பெருக்கும். நீ உன் கூட மாவு பேசுகிற தொட்டினா ட்ரம்ல அரிசி, வீட்டில் ஸ்டோரேஜ், அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் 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 ஆசீர்வாதம், ஒரு குறையும் இல்லாமல் நல்லா திருப்தியா இருப்பேன் சொல்லிட்டு களஞ்சியம் நிரம்பும். களஞ்சியம்னா குடன், நீ சேர்த்து வைக்கிறது சேமிப்பு தான் குடன். அல்லேலூயா. உன் பேங்க்ல பேலன்ஸ் வச்சுன்னுக்கிறியோ, இல்லை வீட்டில் வச்சுன்னுக்கிறியோ, எங்கே நகையாக வச்சுன்னுக்கிறியோ, எதுவாக இருந்தாலும் அதுவும் நிரப்பப்படும். நீ கையிட்டு செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும், நீ சின்னது பெருசு அதுவா இதுவா எதையும் பெருசாக நினைக்காது. எந்த வேலையாக இருந்தாலும் செய் சார், கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அடுத்தது பாருங்க, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு ஜனமாக தமக்கு பரிசுத்த ஜனமாக
உன உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
நிலைநிறுத்தப்படுவார்.
ஹல்லேலூயா. ஆ அப்புறம் அப்பொழுது ஆ கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உன்னை உன்னை பார்க்கும்போது பயப்படுவான் சார்.
அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது. பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள்.
கடவுள் நாம மேல இருக்கிற, ஆண்டவர் மேல இருக்கிறார், ஆண்டவருடைய அபிஷேகம் மேல இருக்கிறான், பயப்படுவாங்க சார். யோசேப்பை கண்டு பயந்தானுங்களாம். ஏ இவ்வளோ ஆண்டவருடைய ஆவியை பெற்றவன், கர்த்தருடைய ஆவியை பெற்றவன். தாவீதை கண்டு பயந்தாங்களாம், ஆண்டவருடைய ஆவியை பெற்றவன். இப்படி எலியாவை கண்டு பயந்தாங்க, எலிசாவை கண்டு பயந்தான். ஏன்னா கர்த்தருடைய நாமம் அவர்களுக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. பயப்படுறான். பூமியில இருக்கிற ஜனங்களா, இவங்க கிறிஸ்டின்டா, இவங்ககிட்ட வச்சுக்கூடாதுடா, இவங்க ரட்சிக்கப்பட்டு கூட ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனா பயப்படுவாங்க. உன்னை பார்த்து பயப்படுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ யாரை பார்த்து பயப்படணும் இல்லை, உன்னை பார்த்து மற்றவன் பயப்படுவான், உன்னை பார்த்து மற்றவன் பயப்படுவான். கடவுள் அப்படியே செய்வார், உன்னை அப்படி ஆசீர்வதிப்பார், அப்படி உனக்கு ஒரு வல்லமை வரங்களை தருவார், அப்படி தேவன் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஒரு வீட்டுக்கு போனாங்க பாருங்க, ஒருத்தர் சொன்னார் சாட்சி பாருங்க, ஒரு வாடகை வீட்டுக்கு போனாராம். வாடகை வீடு தேடும் அவன் முதல்ல கேட்டானா, நீ கிறிஸ்டின்? நான் ஆமாம் சார். இல்லை இல்லை வீடு இல்லை வீடு இல்லை. இன்னொரு எடுத்துப்பான், நீங்கள் கிறிஸ்டினா? ஆமாம் சார். நீ என்ன ஆர்சி கிறிஸ்டினா, சிஎஸ்ஐ கிறிஸ்டினா, பெந்தகோஸ்த கிறிஸ்டினா? என்ன இவ்வளோ கிறிஸ்டினா இவரு சொல்றாரு அப்படின்னு இவரே கிறிஸ்டின்னு இவர் என்னன்ற அந்த எதிர் பார்ட்டி, அவர் ஒரு இந்து, அவர் கேட்குறாரு, நீ ஆர்சி கிறிஸ்டினா, சிஎஸ்ஐ கிறிஸ்டினா, இசிஐ கிறிஸ்டினா, பெந்தகோஸ்த கிறிஸ்டினா அப்படின்னு கேட்டுக்காரு. இவர் தலை சுற்றி நான் இயேசுவை பின்பற்றுகிறவர்னு சொல்லி, இப்போ அல்லேலூயா சொல்லுவீங்களா அண்ணா? ஆமாம் சொல்லுவோம். அப்போ உனக்கு வீடு இல்லை. ஏன் சார் அல்லேலூயா சொன்னா அல்லேலூயா அல்லேலூயான்னு கத்தின்னு கெடுப்பீங்க, எல்லாம் ஆசீர்வாதம் உங்களுக்கு வர, எங்களுக்கு எதுவும் வராது, எங்கள் வீட்டுக்கு இருக்கிறதெல்லாம் போயிடும் அப்படின்னு.
அப்ப கிறிஸ்தவனால பயப்படுறாங்க. ஏன்னாக்கா அவன் ஜபம் குபம் பண்ணி எல்லாம் ஆசீர்வாதத்தை அவனுக்கு வந்துடும். அவனை தான் நம்ம தான் பயப்படணும். இன்னொருத்தர் சொன்னாராம் பாரு, நீ வீட்டுக்கு வந்து ஜபம் பண்ணுவேன், ஜபன்றது என்னன்னா மந்திரம் பண்ணுவேன், எங்களுக்கு எதுவும் வராத போயிடும், நன்மை ஆசீர்வாதம்லாம் உனக்கு வந்துடும் அப்படின்னு பயப்படுறான். இப்போ ஜபம் பண்ணாலே பயப்படுறாங்க, வீடு விடுறதுக்கே பயப்படுறாங்க. காரணம் என்னன்னா அவன் மேல ஒரு ஆண்டவர் இருக்கிறாருன்றது அவனுக்கு தெரியுது பாரு. இது முன்ன பின்ன பார்த்ததுல வீடுக்கு தான் கேட்டதுக்கே அவன் பயப்படுறான். அல்லேலூயா. வீடுக்கு தான் கேட்டதுக்கே அவன் பயப்படுறான், மெர்சல் ஆகுறான். காரணம் என்னன்னா தேவன் அவன் மேல அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறான். அதனால தான் அவன் எங்கே போனாலும் வந்தாலும் அவன் ஆசீர்வாதமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். வருகையிலும் ஆசீர்வாதம், போகையிலும் ஆசீர்வாதம் தான். யோசேப்பு ஒரு ஜெயிலுக்கு போனான், அங்கேயும் ஆசீர்வாதம். ஒரு வீட்டு வேலைக்கு போனான், ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு, அங்கேயும் ஆசீர்வாதமா. அங்கதான் அவனுக்கு இல்லாத பழியை அவன் மேல சுமத்தி ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க, அங்கேயும் ஆசீர்வாதம். எங்க போனாலும் ஆசீர்வாதம். எகிப்துக்கே அவன் ஆசீர்வாதமா இருந்தான். எகிப்துக்கு மாத்திரம் இல்ல, மற்ற நாடுகள் ச பஞ்சத்துல கஷ்டப்படும் போது மற்ற நாடுகளுக்கும் அவன் ஆசீர்வாதமா இருந்தான். நீ வருகையிலும் போகையிலும் எங்க போனாலும் தொட்டது தொலங்க, நீ எங்க போனாலும் உனக்கு ஆசீர்வாதம், நல்லா இருப்ப. அல்லேலூயா சொல்லிட்டு அப்புறம் வாசிங்க.
உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனிகளிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார்.
உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிரு மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார் சொல்லிட்டு, ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யும். நீ கை கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய
கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
வானத்தையும் திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். நீயும் பா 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 உன் தேசத்துல மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்து, நல்ல பொக்கிஷம் அங்கதாங்க இருக்குது, வானம்தாங்க.
வேலைகளை
வானத்தை திறந்தார்னா அதான் கொடுக்குற தெய்வம் கூறிய அது. இந்த வசனம் தெரிஞ்சிருந்தா வானத்தையே பிச்சின்னு கொடுக்குவாருன்னு சொல்லியிருக்கோம். இந்த வசனம் தெரியாதனால கூரையை பிச்சின்னு கொடுக்குவான்னு சொல்லிட்டுக்குது. கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சின்னு கொட்டோன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது இந்த வசனம் தெரிஞ்சிருந்தா, அப்போ எனக்கு தெரிஞ்சிருந்தாக்கா நான் சொல்லியிருப்பேன் என்ன, வானத்தை கிழிச்சிக்கின்னு கொட்டான்டா, வானத்தை திறப்பாரா, ஹெவன் விண்டோ ஓப்பன் ஆகண்டா, ஹெவன் விண்டோ ஓப்பன் ஆகி கொட்டுவாராம். நல்ல பொக்கிஷ சாலையை திறப்பாரு, நல்ல பொக்கிஷ சாலையை திறப்பாரு. அதுல நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க, நீ கடன் வாங்க மாட்டேன். நீ தான்பா மில்லியனரு, ட்ரில்லியனரு, பில்லியனரு.
ஆ மில்லியனரு, ட்ரில்லியனரு, பில்லியனரு அப்படின்னா என்ன சார்னு கேட்குறீங்களா? சிலருக்கு புரியும், சிலருக்கு தெரியல. அதெல்லாம் வெளிநாட்டில் சொல்லுவாங்க, கோடீஸ்வரன், பணக்காரன், ஐஸ்வர்யவான்னு சொல்லுவோம் இல்லையா? அதான் மில்லியனர், ட்ரில்லியனர், பில்லியனர் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமாக நீ இருப்ப அப்படின்றத சொல்ல பாரு. எவ்வளோ ஆசீர்வாதம் பாரு. ஏற்ற காலத்தில், ஏற்ற நேரத்தில், ஏற்ற அந்தந்த நேரத்தில், அந்தந்த காலத்தில், அந்தந்த சமயத்தில் உனக்கு ஆசீர்வாதமான மழை பெய்யும். கடவுள் அப்படி திறப்பார், செய்வார். நீ என் வார்த்தைக்கு செவி கொடுத்தா போதும்ன்ற. என்ன அது? செவி கொடுத்தா போதும், நீ கவனிச்சினாலும் உன்னை இப்படி ஆசீர்வதிப்பேன்றாரு. நம்ம ஜனங்க கவனிக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சா ஓடிடுவோம், கஷ்டப்பட்டு சாயந்தரம் வருவோம். வந்தவனா அந்த காசை வீட்டுக்காரத்துக்கு போய் குடிப்பார், அழிப்பார், நாசமாகும். அல்லேலூயா. செவி கொடுத்தா ஆசீர்வாதம். நீ இன்னும் ஞாயிற்றுக்கிழமை ஓடி போய் ஒழிச்சுன்னு அந்த போலியே சர்ச்சுக்கு வந்துட்டாவது போ, அதையும் செய்யறது கிடையாது, கவனிக்கிறதே கிடையாது. இதை கவனிச்சால ஷார்ட்கட் ரூட்ல நம்மளுக்கு என்ன மாதிரி ஆசீர்வாதங்கள் வச்சுக்கிறாரு, நீ சுத்தின்னு வர நீ. அடுத்தது
இன்று இப்பொழுது
பதினாலு வாசிக்கிறேன், கவனிங்க. பதினாலு, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய்.
அவைகளின்படி நடக்கவும் கொடுத்து கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையா கீழாவாய் மேலாவாய்.
அந்த ஒரு சொன்ன கடைசி வார்த்தை அந்த ஆசீர்வாதத்துல, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை எல்லாம் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுக்கவும் கவனமாய் இருந்தினா கர்த்தர் உன்னை வாளாக்காம தலையாக்குவார், நீ கீழாவாம மேலா.
தலையா.